வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கிலாந்துல தேர்தல் முடிவுகள் வந்து வெளி வந்துருச்சுங்க. ஓகே, இந்த தேர்தல் முடிவில் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி ஜெயிச்சிருக்காங்களா இல்லை லேபர் பார்ட்டி ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்னா, லேபர் பார்ட்டி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. மொத்தம் இங்கிலாந்துல அறுநூத்தி ஐம்பது தொகுதி, முன்னூத்தி இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கு மேலே யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். லேபர் பார்ட்டி பார்த்தீங்கன்னா நானூறு இடங்களுக்கு மேலே வெற்றி அடைஞ்சு அவங்க பிரம்மாண்டமான வெற்றி ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இங்கிலாந்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. பதினாலு வருடங்கள் ஆட்சி செய்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியுடைய ஆட்சி வந்து பறி போயிருக்கு. லேபர் பார்ட்டி சார்ஜ் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பிரதமராக கெய்ர் ஸ்டார்மர் அப்படிங்கிறவர் பதவி ஏற்க போறாரு. வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க உலக அரசியலை கவனிச்சுக்கிறீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். இப்போ இங்கிலாந்துடைய பிஎம் பிஎம்மாக இருந்த ரிஷி சுனாக் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரா? பைடன் அவர்கள் தோல்வி அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு, அமெரிக்காவுடைய பிரசிடென்டா இருக்கிறவர். அடுத்து பார்த்தீங்கன்னா இம்மானுவேல் மேக்ரான் இருக்கார் பார்த்தீங்களா, பிரான்சுடைய அதிபர், அவர் வந்து தோல்வி அடைவதற்கான சூழல் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ஜஸ்டின் ட்ரூடோ, அவர் டெஃபினட்டா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் காலியாகிறார், தோல்வி அடைகிறாரு. அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களில் modi மட்டும்தான் அவருடைய ஆட்சியை வந்து ரீட்டைன் வந்து பண்ணிக்கிருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டராக கண்டினியூ ஆயிருக்காரு. உலக நாட்டு தலைவர்களில் ஆட்சியை ரீட்டைன் பண்ணக்கூடிய அந்த விஷயம் modi க்கு தான் அதிகமாக நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு edappadi palanisamy அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் சிவியரான வார்த்தை மோதல். இபிஎஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்களுடைய அதிமுக இருக்கு பார்த்தீங்களா, அதிமுக வந்து புறக்கணிக்கிறாங்களா? எதுக்காக இவங்க புறக்கணிக்கிறாங்க? அப்ப திமுகவுக்கு அதிக வாக்குகள், அதிமுகவுடைய வாக்குகள்லாம் திமுக பக்கத்து போகணும் அப்படிங்கிறதுக்காக புறக்கணிக்கிறாங்களா? தேர்தலை புறக்கணிச்சு திமுகவுக்கு உதவி பண்ணிக்கிருக்காங்க அதிமுக அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. இதுக்கு edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை என்ன பெரிய அரசியல் ஞானியா, மெத்த படித்தவர், அரசியல் ஞானி, அதனால இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு போல. நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே விக்கிரவாண்டியில் விழுப்புரம் இருக்கு பார்த்தீங்களா, விழுப்புரம் தொகுதியில் விக்கிரவாண்டி இருக்கு. அந்த விக்கிரவாண்டியில் திமுகவை விட மிக குறைவான வாக்குகள் தான், வித்தியாசம் தான் அதிமுகவுக்கு இருந்துச்சு. அதனால நாங்கள் போட்டியிட்டு இருந்தாலும் ஜெயிச்சிருக்க முடியும். நாங்கள் ஏன் போட்டியிடலைன்னா நேர்மையாக தேர்தல் நடக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து போட்டியிடலை. இது தெரியாம அண்ணாமலை வாய்க்கு வந்ததை வந்து பேசிக்கிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன்னா இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்தில் பாஜக வளர்ந்த மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுலயே பாஜக அவருடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கியிருக்க பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாலே வாங்கியிருந்தாங்க. ஏன்னா இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் என்னமோ பெருசா மாறின மாதிரி பில்டப் வந்து கொடுக்குறாரு. வெறும் வாயாலே வடை சுட்டுக்கு இருக்காரு.
அதாவது பத்து வருஷம் வந்து bjp ஆட்சி தானே நடக்குது. இவர் மாநில தலைவர் அப்படிங்கிற முறையில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசி என்ன திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நூறு தேர்தல் வாக்குறுதிகளை ஐநூறு நாட்களில் வந்து நிறைவேற்றுவேன்னு சொன்னார்ல, எங்க நிறைவேற்றினாரா, எங்க பண்ண வேண்டியது தானே அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக edappadi palanisamy அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருந்தாருங்க. ஓகே, இதுக்கு அண்ணாமலை வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த டெபாசிட் வந்து காலியாயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் அதிமுகவுக்கு டெபாசிட் காலியாயிருக்கு, மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த டெபாசிட் காலி அப்படிங்கிற அந்த ஒரு எலெக்ஷன் வச்சா அதில் பார்த்தீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்டு வந்து அதிமுகவுக்கு கொடுக்கலாம். ஏன்னா ஆட்சி செய்த ஒரு கட்சி, ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிக தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சி நாங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பல தொகுதிகளில் டெபாசிட் இழக்கிறாங்கன்னா அதுக்கு கின்னஸ் அவார்டே கின்னஸ் ரெக்கார்டே வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் என்கிட்ட வந்து பேசினார் edappadi palanisamy அவர்கள் பேசினார். இது மாதிரி இது வந்து எங்களுடைய பகுதியாக இருக்குது, அதனால நாங்கள் வந்து வேட்பாளர்களை களமிறக்கிறோம், ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளரை வந்து களமிறக்க வேண்டாம், பார்த்து சொல்லுங்க. ஓபிஎஸ் களமிறக்கினா அதிமுகவுடைய அதிமுகவுக்கு விழுகக்கூடிய வாக்குகள் வந்து அப்படியே சிதறும் பார்த்தீங்களா, அதனால ஓபிஎஸ் வந்து களமிறங்காமல் இருந்தால் நல்லது அப்படின்னு இபிஎஸ் அண்ணாமலை கிட்ட பேசியிருக்காரு, ஃபோனில் பேசியிருக்காரு. அண்ணாமலை சரிண்ணே நான் சொல்றேனே அப்படின்னு வந்து சொல்லி சொன்ன உடனேயே ஓபிஎஸ் அவர்கள் சரி ஓகே, கட்சி வந்து ஜெயிக்கணும், அதிமுக ஜெயிக்கணும், அதிமுகலேருந்து பிரிஞ்சாலும் அதிமுகலேருந்து ஓபிஎஸ்ஸை வந்து விளக்குனாலும் அதிமுக ஜெயிக்கணும், ஸோ எங்கள் தரப்பு நாங்கள் வேட்பாளரை வந்து களமிறக்கலை அப்படின்னு ஓபிஎஸ் வந்து சொன்னார். ஓபிஎஸ் வேட்பாளரை களமிறக்கலை, சொன்ன மாதிரி நீங்கள் ஜெயிச்சிங்களா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சீங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுடைய கட்சியை பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து தொண்டர்கள் வந்து உங்க மேல நம்பிக்கையெல்லாம் வந்து இழந்துட்டாங்க, தேசிய கட்சிகள் பக்கம் வந்து நகரத்துக்கு இருக்காங்க, பாஜக பக்கம் நிறைய பேர் வந்து வந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பட்டம் யாருக்கு தெரியுமா கரெக்டா இருக்கும்? edappadi palanisamy அவர்களுக்கு தான் கரெக்டா இருக்கும். அவர் மீது நம்பிக்கை கொண்டு modi அவர்கள் டெல்லிக்கு அவர் கூட்டிட்டு போய் அவருடைய பக்கத்திலேயே சேர் போட்டு உட்கார வச்சாரு. ஆனா modi முதுகுல குத்துனாரு edappadi palanisamy அப்படிங்கிறத நான் சொல்ல வந்து கடமைப்பட்டிருக்கேன். அதனால எங்களுக்கு எனக்கு பாடம் எடுக்க வேண்டிய தகுதி உங்களுக்கு இல்லை, என்னுடைய கட்சியை நான் எப்படி நடத்தணும் அப்படிங்கிற அந்த பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் வந்து உங்களுக்கு வேண்டாம். உங்களுடைய கட்சியை முதல்ல வந்து பாருங்க, அங்கிருந்தே நிறைய பேர் வந்து இங்கிட்டு வந்து இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை இன்னைக்கு வந்து பேசியிருக்காருங்க. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வந்து bjp வாங்கியிருக்காங்க அப்படின்னு இபிஎஸ் சொன்னார் பார்த்தீங்களா? அதில் நம்ம பல வாட்டி விளக்கம் கொடுத்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினெட்டு பர்சன்டேஜாக இருந்தாலும் பாஜக வாங்கினது ஐந்து விழுக்காடு. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக தலைமையிலான கூட்டணி கிடையாது, தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் தலைமையிலான தேமுதிக தலைமையிலான கூட்டணியில பாஜக இருந்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழகத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறதுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வந்து வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது நம்மளால. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல bjp வளர்ந்துருக்கு, டபுள் டிஜிட் ஓட் ஷேரோட இப்போ நல்ல டைரக்ஷன்ல மூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.